ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஸ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஸ்லோகி ஸ்லோகம் 3. ஈஷத்வத்கருணா நிரீக்ஷணசுதா சந்துக்ஷணாத்ரக்ஷ்யதே நஷ்டம் பிராக்ததலாபஸ்த்ரிபுவனம் சம்பிரத்யனந்தோதயம் ஸ்ரேயோ நஹ்யரவிந்தலோச்சனமன காந்தா பிரசாதாத்ருதே சம்ஸ்ருத்யக்ஷரவைஷ்ணவாத்வசு நிருணாம் சம்பாவ்யதே கர்ஹிச்சித். ஈஷத்வத் கருணா நிரீக்ஷண சுதா சந்து க்ஷணாத் ரக்ஷ்யதே நஷ்டம் பிராக் தத லாபதஸ்திரிபுவனம். பிருத்திவ்யப்சு பிரலீயதே ஆபஸ்தேஜசி லீயந்தே தேஜோ வாயௌ லீயதே வாயுராகாசே லீயதே ஆகாசம் வியக்தே லீயதே அவ்யக்தமக்ஷரே லீயதே அக்ஷரம் தமசி லீயதே தமః பரே தேவ ஏகீபவதிய. பூமி ஜலத்தில் ஒடுங்குகிறது, ஜலம் அக்னியில் லயிக்கிறது, அக்னி வாயுவில் லயிக்கிறது, வாயு ஆகாயத்தில் ஒடுங்குகிறது, ஆகாயம் அவ்யக்தத்தில் ஒடுங்குகிறது, அவ்யக்தம் அக்ஷரத்தில் லயிக்கிறது, அக்ஷரம் தமசில் லயிக்கிறது, தமஸ் பரதெய்வத்திடம் ஒன்றாகிறது என்றும் ஏகோஹவை நாராயண ஆசீத்ன பிரம்மா நோன நேமே தியாவா பிருத்திவி மகோபனிஷத். நாராயணன் ஒருவனே இருந்தான், பிரமனும் இல்லை பரிவனும் இல்லை, இந்த ஆகாயமும் பூமியும் இல்லை. ஆனீதவாதம் ஸ்வதயா ததேகம் தஸ்மாத் தானியம் ந பரः கிஞ்சனாசா ஸ்மிருதி. பஞ்சபூதங்களற்றதான அந்த பரவஸ்து ஒன்றே ஸ்வதா சப்தத்தினால் சொல்லப்படும் பிராட்டியுடன் இருந்தது. அதை காட்டிலும் வேறுபட்டது மற்ற எதுவும் இல்லை. தத்தேதம் திரஹ்ய வியாக்கிருதமாசீத் தன்னாம ரூபாபியாம் வியாக்கிரியத பிருஹதாரண்யகம். இவ்வுலகம் சிருஷ்டிக்கும் முன் நாம ரூபங்களற்றதான பிரகிருதியை ஷரீரமாக உடைய பிரம்மமாயிருந்தது. அது நாம ரூபங்களை உடையதாயிற்று.
ஆசீதிதம் தமோபூதம் அப்ரஜாதமலக்ஷணம் அப்ரதர்க்யம விஜ்ஞேயம் பிரசூப்தமிவ சர்வதஹ. மனுஸ்மிருதி. இவ்வுலகம் தமசில் ஒடுங்கினதாகவும் பிரத்யக்ஷமல்லதாகவும் அனுமானத்தாலும் அறிய முடியாததாகவும் சப்தரூபமான தர்க்கத்தாலும் அறிய முடியாததாகவும் வேறு எதனாலும் அறிய முடியாததாகவும் எப்புறத்திலும் தூங்குவதைப் போல் சேஷ்டையற்றதாயும் இருந்தது என்றும், திருவாய்மொழியில் ஒன்றும் தேவும் உலகம் உயிரும் மற்றும் யாதுமில்லா வன்று என்றும் ஸ்ருதிகளோடு மனுஸ்மிருதியோடு ஆழ்வார் பாசுரத்தோடு வேற்றுமையில்லாமல் சொல்லப்படும் பிரளய காலத்திலே நாராயணாத் பிரம்மா ஜாயதே, நாராயணாத் ருத்ரோ ஜாயதே. நாராயண உபனிஷத். நாராயணனிடமிருந்து பிரமன் உண்டாகிறான், நாராயணனிடமிருந்து ருத்ரன் உண்டாகிறான் என்றும், ச ஏகாக்கீன ரமேத், அவன் ஒருவனாயிருந்து ஆனந்தத்தை அடையவில்லை என்றும் சாந்தோக்கிய உபனிஷத். ததைக்ஷத பகுஸ்யாம் பிரஜாயேயேதி தத் தேஜோ சிருஜதா. அந்த பரபிரம்மம் நானே பலவாக ஆகக் கடவேன் என்று சங்கல்பித்தது, அது தேஜஸை சிருஷ்டி செய்தது என்றும், தத் சிருஷ்ட்வா ததேவானு பிராவியத் ததனுப்ரவிஸ்ய சத்ததயாச்ச பவத் சத்யஞ்சான்ருதஞ்ச சத்யமபவத். அதை சிருஷ்டித்தவுடன் அந்த பிரம்மம் அதை வியாபித்தது. அதை வியாபித்தவுடன் விகாரமற்றதான சேத்தனமாகவும் விகாரமுள்ளதான அச்சேதனமாகவும் ஆயிற்று. விகாரமின்மையினால் சத்தியம் எனப்படும் சேத்தனமாகவும் விகாரமடைதலால் அசத்தியம் எனப்படும் அச்சேதனமாகவும் ஆகிய பிரம்மம் விகாரமற்றதாகவே இருந்தது என்றும், தத்தேதம் திரஹ்ய வியாக்கிருதமாசீத் தன்னாம ரூபாபியாம் வியாக்கிரியத. பிருஹதாரண்ய உபனிஷத். இவ்வுலகம் சிருஷ்டிக்கும் முன் நாம ரூபங்களற்றதான பிரகிருதியை ஷரீரமாக உடைய பிரம்மமாய் இருந்தது, அது நாமரூபங்களை உடையதாயிற்று என்றும், வேதாஹமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விசித்ய தீரஹ நாமானி கிருத்வா பிவதன் யதாஸ்தே. புருஷ சூக்தம். சர்வஜரான எந்த பரமபுருஷன் எல்லா ஷரீரங்களையும் உண்டு பண்ணி பெயர்களை கொடுத்து அவைகளை உச்சரித்து கொண்டிருக்கிறாரோ, சூரியன் போன்ற வர்ணத்தை உடையவரும் பிரகிருதி மண்டலத்திற்கு அப்பால் இருப்பவரும் எல்லாவிதத்திலும் பெரியவருமான இந்த புருஷனை வேத புருஷனாகிய நான் அறிகிறேன் என்றும், சர்வே நிமேஷா ஜக்ஞிரே வித்யுதஹ புருஷாததி.
மின்னலை போன்ற உருவையுடைய புருஷனிடமிருந்து எல்லா நிமிஷங்களும் உண்டாயின என்றும், அபயேவ சசர்ஜாத்தௌ தாசூவீரியமவாசிருஜத் ததண்டமபவத்தைமம் சஹஸ்ராம்சு சமப்ரபம் தஸ்மின் ஜக்ஞே ஸ்வயம் பிரம்மா சர்வலோக பிதாமகः ததஸ்வயம்பூர்பகவானவ்யக்தே வியஞ்சியன்னிதம் மகாபூதானி விருத்தௌஜாஹ பிராதுராசீத் தமோனுதஹ. மனுஸ்மிருதி. பிறகு தன்னிச்சையாலே ஷரீர பரிகிரகம் செய்த பகவான் அவ்யக்தமான பிரகிருதியில் ஸ்தூல ரூபமான மகாபூதங்கள் முதலியவற்றை வெளிப்படுத்திக் கொண்டு தடையற்ற பாலத்தை உடையவனாகவும் பிரகிருதியை தூண்டுபவனாகவும் தோன்றினான். அந்த பகவான் ஆதியில் தண்ணீரை சிருஷ்டித்தான். அதில் தன் பக்தி ரூபமான வீரியத்தை விதைத்தான். அந்த வீரியத்திலிருந்து ஸ்வர்ணமயமானதும் சூரியனைப் போன்ற ஒளியையுடையதுமான அண்டம் உண்டாயிற்று. சர்வலோகத்திற்கும் பிதாமகனான பிரமன் அதில் தானாக உண்டானான் என்றும், திருவாய்மொழியில் நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான், நான்முகன் திருவந்தாதியில் நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான் என்றும் இவ்வண்ணமாக விளக்கப்பட்ட பிரமன் முதலானாருடைய படைப்பை சர்வேஸ்வரன் திருவுள்ளம் பற்றும்போது ஏற்கனவே எடுக்கப்பட்ட யத்ப்ரூபங்கஹ பிரமாணம் ஸ்திரச்சர ரச்சனா தாரதம்யே முராரேஹே வேதாந்தாஸ்தத்துவ சிந்தாம் முரபிதுரசி யத்பாத சின்னைஸ்தரந்தி ஸ்ரீகுணரத்ன கோசம் 2 என்றும் முராரியின் ஸ்தாவர ஜங்கமாத்மகமான ஜகத் சிருஷ்டியில் உயர்வு தாழ்வுகளுக்கு எவளுடைய புருவ நெறிப்பு காரணமாயிருக்கிறதோ, முராரியின் திருமார்பில் எவளுடைய திருவடி அடையாளங்களைக் கண்டு வேதாந்தங்கள் பரதத்துவ விசாரணையை முடிக்கின்றனவோ என்றும், உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகிதநேம கடாட்ச லீலாம், உல்லாசமாக தளிர்விடுவதும் ரட்சிக்கப்படும் 7 உலகங்களுடைய நிர்வாகத்தினாலே மொட்டு விடுவதுமான அர்த்த கடாட்ச லீலையை உடையவளுமான ஸ்ரீரங்கராஜனின் திவ்ய மகிஷியை என்றும் இவள் கடாட்சம் காரணமாகவே படைப்புத் தொழில் நடக்கிறது. மேலும் பிராட்டிக்கு ஜகத்காரணத்துவத்திலே எம்பெருமானோடு தொடர்பு உண்டோ என்று நடாதுரம்மாள் பிள்ளானை கேள்வி கேட்க, இதில் சந்தேகத்திற்கு இடம் என்ன? ஆவாப்யாம் கர்மாணி கர்த்தவ்யானி பிரஜாச்சோத் பாதயித்தவ்யா நம் இருவராலும் காரியங்கள் செய்யப்பட வேண்டும், பிரஜைகளும் சிருஷ்டிக்கப்பட வேண்டும் என்று மாதா பிதாக்கள் இருவரும் சேர்ந்து பிள்ளைகளை படைப்பதாகவன்றோ தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவள் எம்பெருமானுடைய காரியங்களில் துணை இருக்கும் பத்னி அன்றோ என்று அருளிச் செய்தார் பிள்ளான். ஆக இப்படி ஸ்ருதி ஸ்மிருதிகள் என்ன, ஆழ்வார்கள் பாசுரம் என்ன, இவற்றை பின்பற்றிய ஆச்சாரியர்களுடைய ஸ்லோகங்களை என்ன ஆகியவற்றாலே சர்வேஸ்வரன் ததைக்ஷத என்று முன்னெடுத்த பிரமாணத்தின்படியே படைக்கத் தொடங்கிய போது ஈஷத்வத் கருணா நிரீக்ஷண சுதா ரசந்து க்ஷணாத் ரக்ஷியதே என்று சொல்லப்பட்டபடியே அவனுடைய கடாட்சத்துக்கு அனுகூலமாய் கருணை நீர் நிரம்பியிருக்கும் உன்னுடைய கடாட்ச பார்வைகளாலே அன்றோ உலகம் ரட்சிக்கப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.